தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
டேய், காஃபி கொண்டு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. காஃபியை குடிச்சிட்டு வேலை பார்க்கலாம்ல.
ஒரே ஒரு மெயில் மட்டும் அனுப்பிட்டு காஃபி குடிச்சுக்கிறேன்.
வீட்டில் கல்யாண வேலை வேற ரொம்ப இருக்குது, நீ இங்கே வந்து உட்காந்துருக்க.
அதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க பொண்டாட்டி. வித்யாவோட நிச்சயதார்த்தத்தில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன் பொண்டாட்டி.
ம் சரி, ஓகே, கொஞ்சம் வேகமா வா.
ஆ ஓகே ஓகே, நீ போ, நான் வரேன். நல்ல வேளை நேற்று நைட்டு நடந்த பிரச்சனையே மறந்துட்டா. நம்ம தப்பிச்சோண்டா. ஆ என்னாச்சு?
டேய், இப்போ நீ என்ன சொன்ன? அவ்வளோ சீக்கிரம் நான் மறந்துருப்பேன்னு நினச்சியா? நீ ரூமுக்கு வா, உனக்கு இருக்கு. சின்சியராக உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு தான் பேசாமல் போகிறேன்.
போச்சுடா ரகு, நீ செத்த.
காலையிலேருந்து எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. வீட்டில் ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா. அன்னைக்கு வரட்டும், காலை உடைக்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு சம்மந்தி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா இந்த ஐஸு இன்னும் ஆளை காணோம்.
ஐயோ போச்சு போச்சு, அம்மா ரொம்ப கோவமா இருக்கா போல. இப்போ மட்டும் போய் கண்ணில் பட்டோம் செத்தோம்.
போய் கல்யாணத்துக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணலான்னு பார்த்தா எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல.
இப்போ என்ன பண்ணலாம்? பேசாமல் ஓடிடுவோம். போய் தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ண வேண்டியதான்.
இன்னும் பின்னாடி யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சு, காணோம். ஒருவேளை அந்த ஐஸு தான் வந்திருப்பாளோ? இவ எப்படி இங்கே வந்தா? அட இப்போதானே நான் பார்த்துட்டு போனேன், இங்கே யாருமே இல்லையே. இவ இப்படி இப்போ வந்தான்னு தெரியல. ஏ ஐஸு, ஏ ஐஸு, ஒருவேளை தூங்கிட்டாளோ?
ஏ ஐஸ், இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டே இருடி.
என்ன பேசுகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு, பார்த்தா தூங்குறா.
ஷோ, ஒரு வழியாக போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ அடி பாவி, நடிச்சியாப்ப?
நல்ல வேளை அம்மா போயிட்டாங்க. ஐஸு தப்புச்சரி.
இல்லடி, மாட்டிக்கிட்ட.
ஐயோ அம்மா.
ஏண்டி உங்கள்கிட்ட நேரம் எங்கடி போயிருந்த? தூங்குற மாதிரி நீ ஆக்டிங்காக கொடுக்குற.
ஐயோ அம்மா, நான் இங்கே தான் மறந்தேன், நீ தான் பார்க்கல. ஆ அம்மா காது வலிக்குது விடுமா.
வித்யா கல்யாணத்துக்கு கூட மாட இருந்து உதவி பண்ணலான்னு சொன்னா நீ போய் ஊர் சுற்றிட்டு வரியா?
நீ தானே போய் சின்ன பொண்ணத்தை கூட்டிகிட்டு வர சொன்ன.
அதுக்கு இம்முட்டு நேரமாடி.
ஐயோ அப்பா.
எங்கே காணோம்? போய் சொல்லிட்டு ஓடிட்டியா? நீ வாடி வா, இங்கே தானே வரணும். நீ வாடி வா, இங்கே தானே வரணும்.
அன்று காதல் பண்ணியது முந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறமாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. I love you Aishwarya, I love you so much. ஆனால் என்னன்னு தெரியல, என்னால் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்ல முடியல. கோழி முட்டை மாதிரி உங்கள் ரெண்டு கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குறத பார்த்தாலே எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. எப்போ என் காதலை உங்ககிட்ட சொல்லுவேன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு.
சரண்.
ஐசு, நீங்களா? இப்போதாங்க உங்களை நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
நீங்கள் என்ன நினைச்சீங்க, நான் வந்துட்டேன்.
Aishwarya, I love you Aishwarya.
I love you too Charan.
டேய் சரண். என்ன ஐஸ்வர்யா, உன் வாய்ஸ் வேற மாதிரி இருக்கு. டேய் எரும மாடு.
டேய் பப்புன் மண்டியா, நீ எப்படா வந்த? நான் அப்பதே வந்துட்டேன். உனக்கு தான் அந்த ஐஸ்வர்யா பைத்தியம் பிடிச்சி போச்சு. அது அது ஒன்றும் இல்லடா. கனவுலையே மிதக்கிற போல. கனவுல லவ் பண்றது பெருசு இல்லை தம்பி, நிஜத்துல போய் சொல்லணும். என்னையே அந்த பொண்ணு மாதிரி நினைச்சு என்ன ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? அப்ப அந்த பொண்ணு வந்தா என்னடா பண்ணுவ? டேய் சும்மா இருடா. ஒழுங்கா போய் ஐஸ்வர்யா கிட்ட உன் காதலை சொல்ல பாரு. அப்பா இனிமே உன் பக்கத்துல கூட வரக்கூடாதுடா. அது நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா. அப்ப நான் வேணா போய் சொல்லிட்டு வரட்டுமா? சூப்பர், இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. டேய் என்ன? இல்லடா மச்சான், நீ தான் சொல்றேன்னு சொன்னியே, அதான் அவங்க மேரேஜ் பொண்ணை கூப்பிட்டுருக்காங்கல்ல, அங்க போய் சொல்லு. ஆஹா அதெல்லாம் முடியாது. அவ முட்டைக்கண்ணை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா மச்சான். அப்ப நான் இப்படியே பயந்துக்கிட்டே இரு, சொல்லாத. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசுற? அப்படிதான் பேசுவேன், வேற எப்படி பேச சொல்ற? டேய் மச்சான் இல்லடா, முடியாதுடா. ஒரு நிமிஷம் என்ன பாடுபடுத்திட்ட? I love you ஐஸ்வர்யாவாம்ல. போடா டேய் போ. ச்சே, ஒரு செகண்ட்ல இப்படி பல்ப்பு வாங்கிட்டோமே. ஐஸ்வர்யா நினைச்சு இந்த பப்புன் மண்டையை போய் கட்டி பிடிச்சிட்டோமே. ச்சே, ஏன் ஐசு இப்படி படுத்துறையே. இப்படியாவது ஐஸ்வர்யா கிட்ட நம்ம காதலை புரிய வைக்கணும். ஆனா என்ன பண்றதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறவாளான்னு தெரியலையே. பாப்போம். <laughs> என்னடி அப்படி முறைச்சிக்கிட்டு இருக்க? அப்படி பார்க்காத பொண்டாட்டி, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஓ, என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பு வருதா?
<laughs>
என்னடா?
ஆமா, இப்ப எதுக்கு நீ இப்படி முறைச்சிக்கிட்டு நிக்கிற?
அப்போ உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதுப்பா.
அவளுக்கு பேச பேச பல்ல காட்டிக்கிட்டே இருந்ததெல்லாம் மறந்து போச்சு.
ஓ அதுவா?
எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதடா.
<laughs>
என்னடா பண்ணுற? கையை விடு.
அடைமழை வரும் அதில் நானைவோமே, குளிர்
டேய் என்ன பண்ணுற?
அதுவா, என் பொண்டாட்டியே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்.
இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க போறியா?
ஆமா.
குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே.
அப்பா, ஒரு வழியா நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்.
ரகு, கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் நல்லபடியாக நடக்குதுல்ல?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்கு.
அனு, வித்யாவுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்த்து செய்யுமா. ஆ ஓகே ஆண்டி, அதை நான் பார்த்துக்கிறேன். இன்விடேஷன் எல்லாம் எல்லாருக்கும் வச்சாச்சுல?
அதெல்லாம் வச்சாச்சுமா.
அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, ஜீவா வீட்டுக்கு போகணும்.
திடீர்னு ஏம்மா அங்கே போகணும்னு சொல்கிறீங்க? எதுவும் பிரச்சனையா?
அச்சோ அப்படிலாம் இல்லைப்பா, ஜீவாக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அதான்.
நான் வேணா கால் பண்ணி தரேன், பேசுங்க.
அது இல்லைப்பா ரகு, நேரில் பார்த்து பேசணும் அதான்.
அம்மா அப்படி என்ன பேச போகிறாங்க? அம்மா உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. நான் ஜீவா கால் பண்ணி இங்கே வர சொல்கிறேன், நீங்கள் பேசுங்க.
ம் சரிப்பா.
ஏ பொண்டாட்டி, அம்மா ஜீவா கிட்ட என்ன பேச போறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படா தெரியும்?
உன்கிட்ட எதுவும் அம்மா சொல்லலையா?
ம். என்ன அப்படி பார்க்குற?
ம், அதுவா? அம்மா ஜீவா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
இன்னும் மாமா மட்டும் தனியாக உட்காந்துருக்காரு. என்ன மாமா ஆச்சரியமா இருக்கு?
என்ன சொல்றதா, எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, அனு இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்துருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஏ ராதா, என்ன?
அது ஒன்றும் இல்லை மாமா, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பீங்க, அதான் கேட்டேன்.
ஆமா, என்ன உங்க அம்மா மேரேஜுக்கு வராங்களா?
ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க?
இல்லை, அன்னைக்கு சண்டை போட்டு போனாங்களே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் வருவாங்க.
ம், ஓகே ஓகே.
மாமா, நீங்கள் மட்டும் என்ன மேரேஜ் பண்ணியிருந்தா என் லைஃப்பில் எந்நேரம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பேன்.
இப்போ ஏதாவது சொன்னியா ராதா?
ஆ, அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
இவளுக்கு என்னாச்சு? ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, ஒன்றும் இல்லைன்ட்டு போறா. இந்த வீட்டில் எல்லாருக்கும் என்னதான்.